Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை இந்த காலை நேரத்திலே கொண்டு வந்து உங்களை வார்த்தையிலே பலப்படுத்துவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் நிச்சயமா இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேச போகிறார், என்னோடு கூட பேச போகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்படியே அவர்கள் வாங்க போன பொழுது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண விருந்துக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. கதவும் அடைக்கப்பட்டது. கதவு யாருக்கு திறக்கும் தெரியுமா? ஆயத்தமாய் இருக்கிறவர்களுக்கு தான் கதவு திறக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ரெண்டு விதமான கூட்டத்தை இங்க பார்க்கிறோம். ஒன்று ஆயத்தம் உள்ளவர்கள், இன்னொருவர் ஆயத்தம் இல்லாதவர்கள். ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு கதவு அடைக்கப்பட்டது, ஆயத்தமா இருந்தவர்களுக்கு கதவு திறக்கப்பட்டது. நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம்? இயேசு சீக்கிரம் வரப்போகிறாருங்க. எவ்வளோ செய்தியை கேட்கிறோம், எவ்வளோ வசனத்தை வாசிக்கிறோம், எவ்வளோ ஜெபிக்கிறோம், எவ்வளோ யூடியூப்ல பார்க்கிறோம். ஆயத்தமாயிட்டீங்களா? ஒருவேளை இயேசு வரும் பொழுது நாம் ஆயத்தமாக இருந்தால் நமக்காக அந்த பரலோகத்தின் கதவு திறக்கப்படும். ராஜாதி ராஜாவோடு கூட நித்திய நித்தியமாய் காலமாய் வாழுகிற பாக்கியத்தை அவர் நமக்கு தருவார். இங்க எல்லாருடைய நோக்கமும் ஒண்ணுதான், மணவாளனை சந்திக்கணும். நமக்கும் அப்படித்தானே? ஆனா அதுல அந்த ஐந்து பேர் ஆயத்தம் உள்ளவர்கள், ஐந்து பேர் ஆயத்தம், ஐந்து பேர் மேல அபிஷேகம் நிரம்பி இருக்கிறது, அனாயிண்டிங். ஐந்து பேர் வெறுமையா போறாங்க. கொஞ்ச நாள்ல ஆரம்பத்துல அந்த அபிஷேகம்லாம் குறைஞ்சு போய் அணைஞ்சு போய் ஆயத்தத்தை இழந்து போன நிலைமையில ஒரு அஞ்சு பேர். சொன்னபடி மணவாளன் வந்து விட்டார், கதவு திறந்தது. ஆயத்தமா இருந்தவர் உள்ளே போனாங்க, ஆயத்தமா இல்லாதவர்கள் வெளியே நிற்கிறாங்க. திரும்ப கதவை தட்டுறாங்க. பதில் என்ன வருது தெரியுமா? நீங்க யாருன்னே எனக்கு தெரியல. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. ஆயத்தமா இருங்க. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். கதவு திறக்கணும். ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு கதவு திறக்காது. நான் ஆயத்தமா இருக்குமானால் எனக்குரிய ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கும், எனக்கான எல்லா நன்மைக்கான கதவு திறக்கும், எனக்கான பரலோகத்துக்கான கதவு திறக்கும். நான் ஆயத்தமா இருக்கும் பொழுது கர்த்தர் என்னை வல்லமையாய் ஆசீர்வதித்து பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். எனக்கென்று வைத்திருக்கிற நித்திய சுதந்திரத்தை அடைவதற்கு அவர் எனக்கு உதவி செய்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? கதவு திறக்கும். ஆயத்தமா இல்லையா? தட்டினாலும் கதவு திறக்காது. மத்தேயு ஏழுல வாசிக்கிற தட்டுகள் உங்களுக்கு திறக்கப்படும் சொன்னார். யாருக்கு சொன்னார்? ஆயத்தமா இருக்கிறவன் தட்டினா தான் கதவு திறக்கும். ஆயத்தம் இல்லாமல் எவ்வளவு தட்டினாலும் கதவு திறக்காது. மூடினது மூடினது தான்.
ஒரு முடிவெடுங்களேன். வருஷத்தோட கடைசியில வந்துட்டோம். எவ்வளவு நாள் வாழ போறோம்னு தெரியல, எவ்வளவு நாள் இந்த உலகம் இருக்க போகுதுன்னு தெரியல. யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படும் போது ஒரு வருகைக்கான சமீபம்னு பைபிள் சொல்லுது. ஆயத்தப்படுங்க, எல்லாத்திலும் ஆயத்தப்படுங்க. கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்குது. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் கூட கர்த்தர் பேசுவீராக. ஆண்டவரே, நாங்கள் ஆயத்தப்படுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் அசுத்தங்கள், தேவன் விரும்பாத எல்லா காரியங்களையும் கழுவி சுத்திகரித்து முக்கட்டும் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க உதவி செய்யும். காத்துக்கொள்ளும். துதிக்கான மகிமையெல்லாம் உமக்கு செலுத்தி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.